ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீரங்கம் ஸ்ரீ நம்பெருமாள் உற்சவமூர்த்தி களவாடியது குறித்து காவல்துறையில் நான் கொடுத்த புகார், அது எதிர்த்து பலர் விமர்சனம் செய்து என்னை கேள்வி கேட்டிருந்தார்கள். நான் சொன்னது பொய் என்று சொன்னார்கள். அதனாலே எனக்கு இருந்த பல ஆயிரம் கேள்விகளில் ஒரு நூற்றி ஐம்பது கேள்வியை மட்டும் சென்ற வருடம் ஜனவரி மாதம் கேட்டிருந்தேன். இன்று வரை அதில் ஒரு கேள்வி கூட பதிலில்லை. இதற்கான முதல் பாகத்தை ஏற்கனவே பதிவேற்றம் செய்துள்ளேன். பார்க்காதவர்கள் அதை பார்த்து விட்டு தொடருங்கள். இங்கேருந்து பார்த்தாலும் அந்த கேள்விகள் நியாயமாக தான் இருக்கும். எந்த கேள்விகளுக்கும் எப்படி கேட்டாலும் ஒன்று தான். இது மூன்றாவது பாகம். இந்த பாகங்களை நீங்கள் கேட்டு தெளிவு பெறுவீர்கள். இதற்கான விடையை நாம் விரைவிலே பெருமானின் அனுகிரகத்தோடு கிடைக்கப் பெறுவோம். நம்பெருமாள் எங்குள்ளார் என்ற கேள்விக்கு விடை கிடைக்கப் பெறுவோம் என்று உறுதியாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். போன வருடம் பார்க்காதவர்கள் இது மீண்டும் ஒரு முறை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இதை மீண்டும் ஒளிபரப்புகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பெருமாள் மேலே எவ்வளவு தங்கம் சேர்த்தார்ன்றதை பற்றி நாம் இப்போ கேட்டுன்னு வரோம் கேள்வி. அந்த தொடர்ச்சியான கேள்விகள் மேலும் பார்க்க. கோவிலில் தங்கத்தை கோவில் இருந்த தங்கத்தை உபயோகித்திருக்கலான்றது கேள்வியோட போன பாகம் முடிஞ்சது. அதோட தொடர்ச்சி இப்போ. ஒருவேளை கோவிலில் கொடுக்கலன்ற பட்சத்தில் இந்த கேள்வி, உபயதாரர் கொடுத்தார் என்றால் அவர் யார்? யாராவது உபயதாரர் கொடுத்தாங்க அப்படின்னாக்க அந்த உபயதாரர் யார்? தங்கம் கொடுக்குற அளவுக்கு ஒரு உபயதாரர் இருக்காருன்னா அவர் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அவருக்கு எப்படி தெரியும் பெருமாளுக்கு தங்கம் வேண்டும் என்று? அப்போ ஒருத்தர் யாரோ உபயதாரர்னாக்கா அவர் யாரோ சொல்லியிருக்கணும், பெருமாளுக்கு தங்கம் வேணும் நீங்கள் கொடுக்குறீங்களான்னு கேட்டிருந்தா தான் அவரால் கூட. அவருக்கு என்ன கனவுல பெருமாள் வந்து சொல்லி அவரே வந்து கொடுத்தாரா? இருந்திருக்கலாம், சொல்ல முடியாது. அதை தெளிவுபடுத்துங்கள். அவருக்கு எப்படி தெரியும் எவ்வளவு தங்கம் வேண்டும் என்று? தங்கம் வேணும் சரி, ஒரு கிராமா, நூறு கிராமா, ஒரு கிலோவா, அஞ்சு கிலோவா, பத்து கிலோவா, ஐம்பது கிலோவா, நூறு கிலோவா, எப்படி தெரியும் அவருக்கு? அது தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? யாராவது சொல்லியிருக்கணும் இல்லையா? எவ்வளவு தங்கம் கொடுத்தார்? அவர்கிட்ட நூறு கிராம் ஒரு நூறு கிலோன்னு கேட்டாக்கா எல்லாம் நூறு கிலோ கொடுத்துட்டாரா, இல்லை பத்து கிலோ கொடுத்தாரா? அவர் எவ்வளோ கொடுத்தான்றது நமக்கு தெரியணும். எவ்வளவு தங்கம் உருக்கப்பட்டது? பத்து கிலோ கொடுத்தாருன்னா பத்தையும் உருக்கிட்டீங்களா, இல்லை ரெண்டு கிலோ மட்டும் உருக்கிட்டு மீதியெல்லாம் அப்படியே எடுத்துன்னு போயிட்டீங்களா? சில இடத்துல நடந்தால் போல.
அதனால் எவ்வளவு தங்கம் உருக்கப்பட்டது, எவ்வளவு தங்கம் உபயோகப்படுத்தப்பட்டது, இது வேறு எல்லாத்துலேயுமே பிரச்சனைகள். ஏன்னா சோமஸ்கந்தர் விஷயத்தை எடுத்தீங்கன்னா அவ்வளவு பிரச்சனைகள். அதில் உருக்கினது இவ்வளவுன்னு தெரிஞ்சாக்க அந்த உருக்கினதில் பாதி தான் கொட்டுறாங்க, அது எவ்வளவு கொட்டினீங்க அப்படின்றது நமக்கு தெரியணும். உபயோகப்படுத்தினாங்க. ஏன் பொதுமக்களிடம் தங்கம் வேண்டும் என்று கேட்கவில்லை? இப்படி ஒரு பெரிய விஷயத்தை செய்யும்போது பொதுமக்களிடம் நாம் ஒரு ஒரு வேண்டுகோளை கொடுத்திருந்தால் நல்லா பொதுமக்களும் கொடுத்துருப்பாளே. ஏன் பொதுமக்களுக்கு இந்த விஷயத்தை பற்றி முன்கூட்டியே சொல்லலை? பக்தர்களிடம் கேட்டால் அவர்கள் தங்களுடைய தாலிகளையே கொடுத்திருப்பார்களே, கேட்காததற்கு என்ன காரணம்? அல்லது கேட்டு வசூல் செய்யப்பட்டதா? நம்மக்கிட்ட பெருமாளுக்கு தங்கம் வேணும்னு சொன்னால் அவரவர்கள் தாலி கொடியை கேட்டு கொடுத்திருப்பார்கள். அப்போ ஏன் கேட்கல? ஒருவேளை கேட்டு வசூல் பண்ணீங்களா? அதுவும் தெரியலையே. இந்த உபயதாரருக்கு எந்த எதற்கு சிறப்பு சலுகை? அதாவது ஏன் இந்த உபயதாரரை மட்டும் தேர்ந்தெடுத்து தங்கம் அவரிடமிருந்து பெறப்பட்டது? இது வாகனத்துக்கு நடந்த அதே கதை தான் இதுவும். இந்த ஒரு உபயதாரர்கிட்ட மட்டும் வாங்கிக்கணும்னு எதுக்கு அவருக்கு மட்டும் ஸ்பெஷல்? அவர் யாராக இருந்தால் எனக்கு என்ன, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தான்னு சொல்கிறது என்னென்னா, அந்த அந்நாள் முதல்வர் ஜெயலலிதா கொடுத்தாங்கன்னு சொன்னால் அவராக இருந்தால் மட்டும் என்ன, அவருக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல்? பெருமானுடைய கைங்கரியத்தில் எல்லாருக்கும் பங்கு இருக்கணும். கூடி இருந்து குளிர்ந்துன்னு ஆழ் ஆண்டாள் சொல்லியிருக்கா. இதை அந்த முதல்வர் இருந்தால் அப்போ அவரும் கேட்டுட்டு இருப்பார் நன்னா. அதனால் அந்த ஒரு உபயதாரருக்கு மட்டும் ஏன் சிறப்பு சலுகை? எதுக்கு இந்த கேள்வினா, அந்த சிறப்பு சலுகை செய்தவர்கள் அப்படி உபயதாரர் இருந்தால்னா அவர் தான் முக்கிய காரணம் இதுக்கு. அவரிடம் பெற்ற தங்கத்திற்கான ரசீது உள்ளதா? இதுக்கு ரசீது ஏதாவது வச்சிருக்கீங்களா? அவர்கிட்ட இவ்வளோ தங்கம் கொடுத்தாருன்னு பல வகை ரசீது, அந்த ரசீது இந்த ரசீதுன்னு போட்டு ஏமாத்துறீங்களே, அந்த மாதிரி ஒரு ஏதாவது ரசீது போட்டுருக்கீங்களா? அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் தங்கம் கொடுத்தார் என்று ஒரு வதந்தி உள்ளதே, இது உண்மையா? முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அதுதான். அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் தங்கம் கொடுத்தார், இவ்வளவு கொடுத்தார், அவ்வளவு கொடுத்தார்னு ஒரு ஊர் பூரா சொல்லிக்கிறாங்க. என்னமோ நேரில் போய் பார்த்தா போல. இவர்களெல்லாம் நேரிலே பார்த்திருந்தால் காவல்துறைக்கு சென்று அவர்களுடைய வாக்குமூலத்தை கொடுக்கலாம். நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லலாம், சந்தோஷம், அப்படி சொல்லணும். ஏன்னா எவ்வளவு அவர்கிட்ட வாங்கினா இப்போ அவர் இல்லை, அவர்கிட்ட போய் நீங்கள் எவ்வளோ கொடுத்தோன்னு நம்ம கேட்க முடியாது இனிமேல். அதனால் எவ்வளோ வாங்கினாங்கன்றதுக்கு ரசீது இல்லைன்னாக்க அதை பார்த்தவர்களாவது சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் தான் சொல்கிறீங்களா, அஞ்சு கிலோ வாங்கினா, பத்து கிலோ வாங்கினா, நூறு கிலோ வாங்கினான்னு. அவர்களெல்லாம் சொல்லணும். யார் யாருன்னு எனக்கு தெரியும். நேரம் வரும்போது அவர்களை எல்லாம் விசாரிக்க விசாரிக்க ஏற்பாடு செய்யப்படும்.
உண்மையானால் அதற்கான ஆவணங்கள் எங்கே? இதுக்கெல்லாம் ஆவணங்கள் இல்லை. திருப்பி அரசு இது இவர் வாங்கி கொடுத்தாரு, இவருக்கு அப்ரூவல் எல்லாம் இருக்கணும். அதெல்லாம் எங்கே? பொய் என்றால் இப்படிப்பட்ட பொய்யை எதற்காக பரப்ப வேண்டும்? ஒருவேளை முதல்வர் சொல்லலை, கொடுக்கல அப்படின்னு இருக்கும் இருக்கும் பட்சத்தில், அன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் கொடுக்கவில்லைன்ற பட்சத்தில் அவர் கொடுத்தாருன்னு ஒரு பொய்யை எதற்கு சொல்றீங்க? என்ன காரணம்? இப்படி ஒரு பொய் சொல்றதுக்கு என்ன காரணம்? அப்படி சொன்னால்தான் யாரும் எதுவும் கேட்க மாட்டார்கள் என்ற காரணத்தில் இப்படி ஒரு வதந்தி பரப்பட்டதா? முதல்வரே சொல்லிட்டார், ஜெயலலிதா அவர்களே சொல்லி கொடுத்துட்டாருன்னு சொன்னாக்க யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டான்ல, அப்படிங்கிற காரணத்தினால இந்த மாதிரி ஒரு பொய்யை சொன்னீங்களா? ஏன்னா அவருக்கும் தெரியாது என் தன் பேரை உபயோக, இப்போ என் பேரை உபயோகப்படுத்தி நிறைய பேர் வசூல் செய்கிறாங்கன்னு எனக்கே கேள்விப்படுறேன். எனக்கு தெரியாமல் ஒருத்தர் வசூல் பண்ணால் எனக்கு எப்படி தெரியும்? அதை போல் அவருக்கு தெரியாமல் எதையாவது வெளியில் சொல்லிட்டு இருந்தால் யாருக்கு என்ன தெரியும்? அவர்கிட்ட போய் யாரும் கேட்க போகிறதில்ல. இப்போ எங்கிட்ட எனக்கு தெரியும், சில பேர் நான் வந்து அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து சொன்னதுனால எனக்கு தெரியும். அவர்கள் வந்து என்கிட்ட கேட்காம ரங்கராஜனுக்கு கொடுக்குறான் யாரோ அப்படின்னு வள கலெக்ட் பண்ணுறார் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒருத்தர் அப்படின்னு ஒருத்தர் தெரிஞ்சுண்டு, சென்னையில் ஒருத்தர் கலெக்ட் பண்ணுறார் அப்படின்னு ஒருத்தர் தெரிஞ்சுண்டு, ரங்கராஜன் தான் பாவம் யூடியூப்பில் பார்க்குறோமே, ஃபேஸ்புக்கில் பார்க்குறோமே, அவருக்கு தான் போல இருக்குது அப்படின்னு நம்பி கொடுத்திருந்தால், என் பேரை தவறாக உபயோகப்படுத்தியிருந்தால் எனக்கு கண் பார்வைக்கு வந்தால் அதற்கு நடவடிக்கை எடுக்க முடியும். பார்வைக்கே வரலன்னா எனக்கு என்ன தெரியும்? அதை போல் அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் பெயரை உபயோகப்படுத்தி அது அவர்கள் பார்வைக்கு போகவில்லை என்றால் அவராலும் ஒன்றும் பண்ண முடியாது. இதை செய்ய சொன்னவர்கள் யார் யார்? இப்படிப்பட்ட விஷயங்களை பொய்யாக இருக்கோ மெய்யாக இருக்கோ அப்படி செய்ய சொல்றதுக்கு யாராவது ஒருத்தர் தீட்டிருக்கணும் திட்டத்தை. இந்த திட்டத்தை தீட்டினது யார் யார்? அஞ்சு கிலோ பத்து கிலோ இருபது கிலோ தங்கம் கொடுத்தார்கள் என்று சொல்கிறார்களே, இதில் எது சரியான அளவு? ஆவணத்தின் அடிப்படையில் நிரூபிக்க ஏன் முன்னவர முன்வர மாட்டேன் என்கிறது அறங்கட்டத்துறை. முன்னாடியே சொன்னவர் அஞ்சு பத்து இருபது நூறு போயின்னு இருக்கு. இவ்வளவுதான் கொடுக்கப்பட்டதுன்னு ஆவணத்தின் அடிப்படையில் இவர்கள் தெள்ள தெளிவாக ஏன் இன்று வரை இவர்கள் சொல்லவில்லை? சொல்லலைன்றது வந்து பெரிய முறைகேடு. ஆடிட் தணிக்கையில் பிடிச்சிருக்கணும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நடந்து இன்னி வரைக்கும் எத்தனை தணிக்கை நடந்திருக்கணும்? ஏன் இந்த ஒரு தணிக்கையிலையும் இந்த விஷயம் வெளியில் வரல? தங்கம் சேரவில்லை என்றால் கொடுத்த தங்கம் எங்கே போனது? ஒன்று ஒன்று சொல்கிறாங்க, தங்கம் சேரலனால தான் பெருமாளுக்கு அப்படி பா இதுவாகிடுச்சுன்னு சொன்னான் இல்லையா? அப்போ தங்கம் சேரலன்னாக்க கொடுத்த தங்கம்லாம் என்ன போச்சு, எங்கே போச்சு? எல்லாமே உபயோகப்படுத்திருக்க மாட்டேங்க இல்லையா? அப்போ மீதி எங்கே? பெருமாளுக்கு தங்கம் சேராததால் தான் அவர் திருமுக மண்டலத்தில் சுட்டது போல் உள்ளது என்கின்றனரே, இது கூடவா ஒரு ஸ்தபதிக்கு தெரியாது? முன்னாடியே இது கேட்டேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு நூறு கேள்வி, அவருக்கு சேராதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கூட ஒரு ஆள் சேர்த்தாருனாக்க அவன் என்ன ஸ்தபதி? அப்படி தெரிந்தும் அந்த ஸ்தபதி ஏன் அதை செய்ய வேண்டும்? அப்படி தெரிஞ்சிருக்குன்ற பட்சத்தில் அப்பயும் அந்த ஆள் அதை அப்படி செஞ்சிருக்கான்னாக்க அதுக்கு என்ன காரணம்? திருடுறது தான் காரணம்.
திருமுகத்தில் சோதிப்பதற்கு முன்பு சோதிக்கப்பட்டு ஆராய்ச்சி செய்யப்பட்டதா? பெருமாள் திருமுகத்தில் அது மட்டும்தான் நமக்கு இன்னைக்கு தெரியுது. திரு திரு உடலில் என்ன நடக்கிறது, திருமேனியில் என்ன நடக்கிறது நமக்கு தெரியாது. அதனால் திருமுகத்தை நான் சொல்கிறேன். திருமேனியில் சரி செய்வதற்கு முன்பு அது சோதிக்கப்பட்டு ஆராய்ச்சி செய்யப்பட்டதா? இதுதான் நடந்திருக்குன்றது சோதிக்கப்பட்டதா? அது நடந்ததா? எப்படி சோதித்தனர்? உரசி சோதித்தார்களா அல்லது வெளியே தெரியாத பாகத்தில் வெட்டி எடுத்து சோதித்தார்களா? என்ன, பெருமாளுடைய திருமேனி அப்ராகிருத திருமேனின்னு சொல்கிறோம். அது என்ன ஏது அப்படின்றத எப்படி இவர்கள் கண்டுபிடித்தார்கள்? பெருமாளை ஏதாவது தீட்டி ப தீட்டி தீட்டி பார்த்தார்களா? இல்லை அந்த பாகத்தில் ஏதாவது வெட்டி எடுத்து அதை சோதித்தார்களா? லேபில் கொண்டு போய் சோதித்தார்களா? அது தெரியணும். அதுக்கு ஒரு அறிக்கை இருக்கணும். இல்லைன்னா எப்படி இவர்கள் வந்து கலக்க முடியும்? புராதன விக்கிரகத்தை வெட்டி எடுக்க வேண்டும் என்றால் அரசாணை மூலமாக எழுத்துப்பூர்வமான அனுமதி அரசாங்கத்திடம் வேண்டுமே, அது உள்ளதா? ஒருவேளை வெட்டி எடுத்து சோதனை பண்ணியிருக்காங்கனாக்கா அதுக்கு அரசாணை இருக்கணும், அதுக்கு அனுமதி இருக்கணும். இதுக்கு அனுமதி யாரும் தரவே முடியாது. அப்படி கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த அரசாணை எங்கே, அனுமதி எங்கே? பெருமாளை அக்னியில் போட்டனர் என்று சொல்கின்றனரே, இப்படி ஒரு கோர முடிவை யார் எடுத்தது? பெருமாளை வந்து அக்னியில போட்டுட்டேன் அப்படின்னு, அதனால்தான் மூஞ்சி திருமுக மண்டலம் அப்படி ஆயிடுத்துன்னு சில பேர் சொல்றா. அப்படி ஒரு கோர முடிவு எடுத்தது யார் அப்படின்னு நமக்கு தெரியணும். நம்பெருமாளுக்கு மட்டும் இப்படி செய்யப்பட்டதா? நம்பெருமாளுக்கு மட்டும் செஞ்சாங்களா அப்படின்றது கேள்வி. ஏன்னா அடுத்த கேள்வி, உபயநாச்சிமார்களுக்கும் செய்யப்பட்டதாக சொல்லப்படுகின்றதே, அவர்களுக்கும் செய்தார்களா? உபயநாச்சிமாருக்கும் செய்யப்பட்டதா? ஸ்ரீதேவி பூதேவிகளுக்கும் இந்த மாதிரி திருமேனியில பண்ணாங்களா அப்படின்றது கேள்வி. உபயநாச்சிமார்களுக்கு ஏன் நம்பெருமாளை போல முகத்தில் வடு இல்லை? அப்படியே இவர்கள் அங்கேயும் சேர்ந்திருந்தாக்க இப்போ நம் தாயாருடைய திருமுக மண்டலத்திலையும் அதே மாதிரி நடந்திருக்கணும் இல்லையா? ஏன் அது நடக்கலை அப்படின்றது கேள்வி. அப்போது உபயநாச்சிமார்கள் உபயநாச்சிமார்கள் திருமேனிக்கும் நம்பெருமாள் திருமேனிக்கும் உலோகத்தில் வித்தியாசம் இருக்கின்றதா? அவர் வேளை அந்த இடத்துல சரியா வந்துருச்சு, இந்த இடத்துல சரியா இல்லைன்னா ரெண்டு பேரும் வேறு வேறு உலோகத்தில் செய்யப்பட்டார்களா பட்டவர்களா அப்படிங்கிற கேள்வி வருது. எந்த ஸ்தபதியும் அப்படி செய்ததாக எனக்கு தெரிந்ததில்லை. சபதிகள் யாராவது இதை கேட்டுக்கொண்டிருந்தால் அவர்கள் இதற்கான விளக்கத்தை பின்னூட்டத்தில் அளிக்கும். பெருமாள் எதில் செய்யப்படுறாரோ அதே போலத்தான் தாயாரையும் செய்யப்படுவார்கள் என்று நினைக்கிறேன். தொண்ணூத்தொம்பது சதவீதம் அப்படித்தான் இருக்கும்.
அப்படி என்றால் அதன் விரிவான அறிக்கையை ஏன் நீதிமன்றத்தில் இவர்கள் தாக்கல் செய்யவில்லை? இதுக்கும் ஒரு விரிவான அறிக்கை இருந்திருக்கணும் இல்லையா? இதெல்லாம் நீதிமன்றத்தில் கொடுத்துருக்கலாமே, ஏன் கொடுக்கல? உபயநாச்சிமார்கள் திருமேனியில் எதுவும் செய்யவில்லை என்று வைத்துக்கொண்டால் மேற்கண்ட கேள்விகளுக்கு இடமில்லை. ஆனால் இப்படி சான்று கூற யாரால் முடியும்? ஒருவேளை தாயாருடைய திருமேனியில் எதுவுமே நடக்கலை, அதனால தான் அவருக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். சொன்ன யாராவது சொன்னாக்க இதை இதை ஆதாரபூர்வமாக சொல்வதற்கு ஒரு சாட்சி வேண்டும் அல்லவா? அப்படி ஒருத்தர் இருக்காரா? நம்பெருமாள் திருமேனி பணி முடிந்ததும் அந்த வேலையை திருப்திகரமாக இருந்தது என்று ஸ்தலத்தார்கள், தீர்த்தகாரர்கள், அர்ச்சகர்கள், அறங்காவலர்கள் மற்றும் உள்ள அதிகாரிகள் கொடுத்த வேலை நிறைவு சான்று எங்கே? இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டாங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஸ்தலத்தார், தீர்த்தகார, அர்ச்சகர்கள் போன்றவர்கள் எல்லாரும் பார்த்து சரியாக தான் இருக்குது, சரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட், ஒரு வீட்டு கட்டி முடித்தாலே அது கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வேணும், வேலை நிறைவு சான்றிதழ். பெரிய பேர் நம்பெருமாளுக்கு இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணிட்டு சரியாக இருக்கா இல்லையான்றதை பார்த்து அளவெல்லாம் சரியாக இருக்கா, எல்லாம் பார்க்காம தப்பாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வேணும் இல்லையா? அவர்கள் கொடுத்த எல்லாம் சரியாக உள்ளது என்று கொடுத்த ஒரு சர்டிஃபிகேட் எங்கே? நம்பெருமாள் திருமேனியில் தங்கம் மட்டும் தான் சேர்த்தார்களா, மற்ற பிற உலோகங்களை சேர்த்தார்களா? வெள்ளி க வெள்ளி, பித்தளை, செப்பு, ஈயம் இந்த மாதிரி ஏதாவது சேர்த்தாங்களா அப்படின்றது கேள்வி. அப்படி தங்கமோ மற்ற உலோகங்களோ சேர்க்கப்பட்டால் பட்டன என்பதை உறுதி செய்பவர் யார்? நகை சரிபார்ப்பு அலுவலரா? அவருக்கு என்ன இங்கே வேலை? ஒரு நகை சரிபார்ப்பு அலுவலர்னு வச்சுருந்தாக்க அவர் நகையை மட்டும் பார்க்கறாருன்னு வச்சுருந்தாக்க இவருக்கு இங்கே வேலை கிடையாது. ஒரு விக்கிரகத்தையும் சேர்த்து பார்க்கறாருனாக்க அவருக்கு வேலை உண்டு. அப்போது இந்த பெருமாளுக்கு இந்தந்த தங்கம், வெள்ளி முதலியவைகளை சேர்க்கப்பட்டன, இவ்வளவு அளவில் சேர்க்கப்பட்டன என்பதை உறுதி செய்வதற்கு நகை சரிபார்ப்பு அலுவலர்கள் அங்கு இருந்தாரா? அதற்கான ஆவணங்கள் எங்கே இருந்தார்? இருந்தால்னா அவர் ஒரு ரிப்போர்ட் எழுதிருக்கணும், இதெல்லாம் இருக்குது இருக்குன்னு எல்லா ரிப்போர்ட்டும் டேலி ஆகணும், சரியாக இருக்கணும். அதான் ஆடிட்டில் கண்டுபிடிக்கிறது. ஆடிட்டே நடக்கலையே. ஆனால் நாலு பர்சன்ட் வருஷா வருஷம் நடக்கிற வர சம் சம்பாத்தியத்தில், கோவிலுக்கு வர சம்பாத்தியத்தில் நாலு நாலு பர்சன்ட் எடுத்துன்னு போய்டுறாங்க ஆடிட் ஃபீன்னு சொல்லி. ஆடிட்டே நடக்காத ஆடிட்டுக்கு ஆடிட் ஃபீ. ஏஆர் மோகன்ராம் என்பவர் இந்த விக்கிரகத்தை சரி செய்ததாக காவல்துறை அறிக்கை சொல்கிறது. இந்த ஏஆர் மோகன்ராம் ஸ்தபதியே இல்லையே, அப்படி இருக்க அவன் எப்படி இந்த பணியை செய்திருப்பான்? கும்பகோணத்தில் ஏஆர் மோகன்ராம் அப்படின்னு ஒருத்தனை அவன் தான் பண்ணினான் அப்படின்னு காவல்துறையிலேருந்து ஒரு அறிக்கை எனக்கு அனுப்பினாங்க. நான் புகார் கொடுத்ததுக்கு பின்பு, பல நாட்களுக்கு பின்பு அதில் எழுதியிருக்கு, இந்த மோகன்ராம் ஒரு ஸ்தபதியே கிடையாது, என்னை போல ஒருவன், உங்களைப் போல ஒருவன், ஸ்தபதி இல்லை, இவன் செஞ்சான்னு அந்த அறிக்கையில் இருக்கு.
அவன் எப்படி இதை பண்ணியிருப்பான்? ஒருவேளை ஸ்தபதி சாமிநாதன் அவர்கள் அண்மையில் கொடுத்த வாக்குமூலத்தில் அவர் மூலத்தின்படி செய்யவில்லை என்று சொல்லி அவர் பெயரை தவறாக அறங்கட்டத்துறை உபயோகித்ததால் நடவடிக்கை எடுப்பேன் என்று சொன்னது போல ஏதோ ஒரு மோகன்ராம் பெயரை அறங்கட்டத்துறை உபயோகித்ததா? பெரிய பெருமாளுக்கான சில பதிவுகள் முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னாக்கா மூலவர் திருமேனியை சரி செய்தது சுவாமிநாதன் சபதினு ஒருத்தர் சொன்னா இவங்க. அந்த சுவாமிநாதன் சபதி எனக்கு ஒரு லெட்டர் அனுப்புகிறார், நான் இதை பண்ணவே இல்லை, என் பேரை தவறாக உபயோகித்திருந்தால் நான் அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி சில பல பேருடைய பேரை போட்டு அதில் அனுப்புகிறார் எனக்கு. ஒருவேளை இதுலேயும் மோகன் ராம்னு ஒருத்தருடைய பேரை போட்டு அந்த ஆள் யாருன்னே அவருக்கே தெரியாமல் அவருடைய பேரை உபயோகித்திருக்கார்களோ? வசூலிக்கப்பட்ட உபயோகிக்கப்பட்ட தங்கத்தில் மீதம் உள்ள தங்கம் வெள்ளி மற்ற உலோகம் எவ்வளவு, அவை எங்கே? இவ்வளோ வசூல் பண்ணேன், இவ்வளோ உபயோகித்தேன், அப்போ மீதம் இவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிற அளவு எவ்வளவு, எது எங்கே இருக்குது? அந்த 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 மீதமுள்ள அந்த உலோகங்கள் எங்கே இருக்கின்றன இப்பொழுது? பல கோவில்களில் இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி மீதம் இருக்கிறத அவள் தான் பெருமாளுக்கு தங்க கவசம் பண்ணுறேன், தங்கத்தேர் பண்ணுறேன், கோபுரத்துக்கு தங்க முலாம் பூசுகிறேன், பெருமாளுக்கு தங்க கிரீடம் பண்ணுறேன்னு தங்கம் வசூல் பண்ண வேண்டியது. எக்கச்சக்கமாக தங்கம் வரும், இதுக்கு கணக்கே கிடையாது. அதில் இத்தனை தங்கம் எடுத்து அதை உபயோகிச்சு மீதி இருக்கிற தங்கத்துக்கு அளவே கிடையாது. என்ன யாருமே கேட்க போகிறது இல்லையே, இதுதான் நிலைமை. நகை சரிபார்ப்பு அலுவலர் இந்த மிச்ச தங்கம் வெள்ளி மற்ற உலோகங்களை கணக்கில் எடுத்து அறிக்கை எங்கே? அவரும் எடுத்துருக்கணும் இல்லையா? அந்த அறிக்கை எங்கே? இதோட இந்த பாகத்தை நிறுத்திக்கலாம். தொடர்ந்து பாருங்கள் அடுத்த பாகத்தில். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.